Our Chief Minister Stalin. Sorry? Our Chief Minister Stalin, ma'am.
இந்த ஏரியாவுல கருப்பா குட்டையா கனமா சுருட்ட முடி வச்சிருப்பாரு, அவரை தெரியுமா?
Have you heard about him?
எவ்வளவு பணத்தை செலவு பண்ணட்டா அவ்வளவுமே போச்சுடா.
Our famous actor Vijay, ma'am.
Oh, yes, he's a darling. Yes.
எரியுதடி மாலா ஃபேன போடு.
அதான் எக்ஸ்ட்ரா ஃபேன் வச்சு காத்தடிச்சிட்டு இருக்கமே, பத்தாதா?
Ketta Paiyan Sir இந்த பால்சாமி.
ஸோ தமிழ்நாட்டில் முதலமைச்சர் stalin முதலீட்டாளர் மாநாடு வந்து தொடங்கி வச்சிருக்காரு பதினேழாயிரத்தி அறுநூத்தி பதினாறு கோடிக்கு. எப்படி பாக்குறீங்க சார்?
எப்போ தொடங்கி வச்சிருக்காரு? தமிழக முதலீடு மாநாடு இன்னைக்கு தொடங்கியிருக்காரா? இல்லையே, நான் ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடில பார்த்தேன். ரெண்டு நாளைக்கு முன்னாடியே அவர் முதலீடு ஈர்க்கக்கூடிய வேலையை பார்க்க ஆரம்பிச்சிட்டாருங்க.
உங்களுக்கு எல்லாம் ஒரே குழப்பமா இருக்குல்ல?
ஆமா.
அதாவது நூறுரூவா நாணயம் இருக்குல்ல, அந்த நாணயம் வந்து அறிவாலயத்துக்கு வந்து விட்டது, அறிவாலயத்தில் நூறுரூவா நாணயம் இருக்குது அப்படின்னாங்க. அந்த நூறு ரூபாய் நாணயம் கலைஞரை இப்போ கலைஞர் புகைப்படம் தாங்கி அந்த நூறு ரூபாய் நாணயத்தை நீங்கள் அறிவாலயத்தில் வந்து பத்தாயிரம் ரூபாய் கொடுத்து பெற்றுக்கொள்ளலாம்.
நாணயம் அறிவாலயத்தில் வந்தாச்சு. நூறு ரூபா நாணயம் தான், ஆனால் அதனுடைய மதிப்பு பத்தாயிரம் ரூபாய். ஆனால் அதனுடைய மதிப்பு பத்தாயிரம் ரூபாய். நூறு ரூபா நாணயம் தான், ஆனால் அதனுடைய மதிப்பு பத்தாயிரம் ரூபாய். மதிப்பே கிடையாது. யார் வேண்டுமானாலும் சென்று பத்தாயிரம் கொடுத்து அறிவாலயத்தில் அதை பெற்றுக்கொள்ளலாம்.
போனா வராது, பொழுது போனா கிடைக்காது. வாங்க வாங்க வாங்க.
ஹலோ,
ஒரே ஒரு நாணயம் வாங்கிக்கிட்டு போங்க. நூறு ரூபாய் நாணயம் பத்தாயிரம் ரூபாய்தான்.
இதை விட சீப்பா வேற எங்கேயுமே கிடைக்காது.
முதலீடு ஈர்க்கக்கூடிய வேலையை பார்க்க ஆரம்பிச்சிட்டாரா இல்லையா?
பெரியப்பா ஏமாத்தி போட்டாங்க பெரியப்பா, நல்லா நம்ப வச்சு மோசம் பண்ணிட்டாங்க பெரியப்பா.
இந்த நூறு ரூபாய் நாணயத்தை நீங்கள் பத்தாயிரம் ரூபாய் கொடுத்து பெற்றுக்கொள்ளலாம். காந்தி அவர் சொன்னாரா, நான் ஒரு லட்ச ரூபாய் கொடுத்து வாங்கிக்கிறேன்ட்டு. உடனே அதுக்கு இவர் பதிலுக்கு கவுண்டரு, காந்தி ஒரு லட்சம் என்ன பத்து லட்சம் கொடுத்து கூட வாங்குவார்.
ஏன்னா காந்தி அவர்கள் நேற்று முடிந்த மாவட்ட செயலர் கூட்டத்தில் நான் ஒரு லட்ச ரூபா தரேன்னு சொன்னார். அவர் என்ன ஒரு லட்சம் நான் பத்து லட்சம் கூட கொடுத்து வாங்குவார்.
இந்த நீங்கள் ஏலம் எடுப்பாங்க கவனிச்சிருக்கீங்களா? ரேட்டு ஏற்றி விடுறதுன்ட்டு.
சொன்ன மாதிரி கமிஷனை கரெக்டா கொடுத்துடணும். நான் கமிஷனை கரெக்டா கொடுத்துறேன். இந்த செல்லப்பாவை பத்தி உனக்கு தெரியாது. நான் ஏலத்துக்குள்ள பூந்துட்டுன்னா அம்புட்டு வேலை ஆப் ஆயிருவேன். ஆனா நீ மட்டும் மூடிக்கிட்டு பேசாம இருக்கணும், தெரியுதா?
நீங்க உண்மையான ஒரு காந்தி இருக்காருல்ல, நமக்கு நம்ம வச்சிருக்க ரூபா நோட்டில் அந்த காந்தி தானே இருக்காரு. என்னைக்கு அந்த காந்தியோட புகைப்படம் நூறுரூவா நோட்டில் போட்டதோட வேல்யூ என்ன? நூறுரூவா தான். ஐநூறுரூவாவில் போட்டு ஐநூறுரூவா. அப்போது இதே காந்தி உண்மையிலே பார்த்தா என்ன சொல்லுவார் சொல்லுங்க பார்ப்போம். ஏன்டா என் ஃபோட்டோ இருக்கிற வரைக்கும் நூறுரூவாய்க்கு மதிப்பு நூறுரூவா, உங்கள் அப்பா ஃபோட்டோ வந்ததுக்கப்புறம் நூறுரூவா ஃபோட்டோ வந்து பத்தாயிரம் ரூபாய் ஆயிடுச்சு இன்னைக்கு.
இப்ப நீ என்ன கிளம்ப வேண்டியதானே? அதான் துப்பிட்டில போக வேண்டியதானே?
தனக்காக உழைத்து தனக்காக வேர்வை சிந்திய நபர்கள் தான் திமுக நபர்கள், கரெக்டுங்களா? இத்தனை ஆண்டு காலமாக கட்சியில் உழைத்த நபர்கள், இத்தனை ஆண்டு காலமாக உங்களுக்கு பக்கபலமாக நின்ற நபர்களுக்காகத்தான் நீங்கள் அந்த நாணயத்தை இலவசமாக stalin கொடுத்துருக்கணும், கரெக்டா இல்லையா? ஒரு நூறுரூவா காசு கொடுக்க முடியாது உங்களால.
நீ கேட்ட ஒவ்வொரு கேள்வி என்ன செருப்பால் அடிச்ச மாதிரி இருக்குடா.
உலக முதலீடுன்னு சொல்லிட்டு உலக முதலீடு மாநாடு, உலக முதலீட்டாளர்களை ஈர்க்கக்கூடிய வகையில் நான் செல்கிறேன்னு சொல்லி stalin அவர்கள் ஏற்கனவே துபாய் போயிட்டு வந்தார். அதற்கு பின்னாடி ஸ்பெயின் போயிட்டு வந்தார்.
அத வேற ஞாபகப்படுத்திட்டீங்க. நெஞ்சமெல்லாம் பொண்ணா இருக்கு தம்பி, மறக்க முடியல.
இப்போ அமெரிக்கா போக போறாரு. இப்போ நீங்க துபாய்க்கும் ஸ்பெயினுக்கும் போயிட்டு வந்தீங்கல்ல, இத்தனாயிரம் கோடி வந்தது அத்தனாயிரம் கோடி வந்ததுன்னு சொன்னீங்க. நீங்க துபாயில இருந்தும் ஸ்பெயின்ல இருந்தும் எவ்வளவு முதலீட்டு ஈட்டு கொண்டு வந்தீங்கன்னு சொல்லிட்டு ஒரு வெள்ளை அறிக்கை விட முடியுமா?
வந்து இப்ப நான் என்ன உங்கள்கிட்ட சொல்றது?
நீங்க உங்க இஷ்டத்துக்கு கனவுல வந்த மாதிரி இத்தனாயிரம் கோடி வந்துச்சு அத்தனாயிரம் கோடி வந்துச்சுன்றீங்க. இத்தனாயிரம் கோடி அத்தனாயிரம் கோடி வருவாய் உங்களுக்கு வந்திருந்தால் எதற்காக பிள்ளைகள் படிக்கக்கூடிய பாட புத்தகத்தின் விலை ஏத்தணும்?
ரசாயன கெமிக்கல்.
இதான் திராவிட மாடலா?
இதான்டா திமுக, இதான் திமுக, மறந்துடாத. திராவிட மாடல்னா என்னன்னு கேட்கிறவங்களுக்கு இதுதான் பதில்.
காமராஜர் ஆட்சி கொடுக்குறாங்க படிக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு வந்து அந்த பாட புத்தக நூலை வந்து இலவசமாக கொடுக்க துப்பு இல்லை.
நக்கல்யா அவனுக்கு.
மாசம் மாசம் உங்களுக்கு ஸ்டூடெண்ட்ஸ் ஆயிரம் ரூபாய் கேட்டானா? மாசம் மாசம் மகளிர் ஆயிரம் ரூபாய் கேட்டாங்களா?
விடுங்கண்ணே. இல்லப்பா, அடி மேல அடி விழுந்துகிட்டே இருக்குப்பா. எத்தனை அடியை தான் சமாளிப்பேன்?
அந்த வெறும் ஆயிரம் ரூபாயை கொடுத்து போட்டு கரண்ட் பில்லை எவ்வளவு பல மடங்கு ஏற்றிருக்கீங்க, பத்திரப்பதிவு விலை விலை ஏற்றிருக்கீங்க, பால் விலை ஏற்றிருக்கீங்க, பேருந்து கட்டணம் ஏற்றிருக்கீங்க.
ஐயா ஒண்ணுக்கு வந்துடுறியா?
பொறுத்துட்டு நில்றா.
வவுறு வலிக்குதியா?
சும்மா நில்றா.
இந்த தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா பொருட்களுடைய விலையும் அதிகமாகி விட்டது. நீங்க கொடுக்குற மாதிரி கொடுத்துட்டு இந்த பக்கம் உருகிற வேலை எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு இருக்கிறீங்களே. இவ்வளவு மோசமான ஒரு ஆட்சி முறையை இது வரைக்கும் தமிழ்நாடு கண்டிருக்கான கண்டதே கிடையாது.
ஐயோ, ஒரு பைத்தியக்கார பைலட் அந்த நாடு மக்களும் மாட்டிக்கிட்டு படுற பாடு. சரி சரி சரி, என்ன ரொம்ப திட்டவும் முடியல. ஒரு அளவுக்கு மேலே வேணால் வேற ஏதாவது வார்த்தையை பேசி விட்டுருமோன்னு வேற பயமா இருக்கு.
இந்த நாணய வெளியீட்டு விழாவில் ஏன் சார் காங்கிரஸ் கட்சிக்கு வந்துட்டு அழைப்பு விடுக்கல, ஏன் கலந்து கொள்ளவில்லை சார் ராகுல் காந்தி அவர்கள்?
நாங்கள் திமுகவும் திமுக கூட்டணி கட்சிகளையும் திமுக திமுகவுடைய கூட்டணி கட்சிகள் ஆளுநர் மாளிகையில் உள்ள தேநீர் விருந்தை புறக்கணிக்கிறோம். கடைசியில் பார்த்தீங்கன்னாக்கா கூட்டணி கட்சி ஒட்டுமொத்த பேரையும் புறக்கணிச்சுட்டு திமுக மட்டும் அங்கே உள்ளே போய் உட்காந்து டீ குடிக்க ரெகுலராக போயிட்டாங்க. கரெக்டாக.
உனக்கு என்ன பிடிக்காதுன்னு ரொம்ப ஸ்ட்ராங்கா எனக்கு தெரியும். என்னதுடா என்ன பிடிக்காதுல்ல உனக்கு?
யார நம்பர்னே தெரியல தாசண்ணா.
ஆட்டுக்கு தாடி எதுக்கு, நாட்டுக்கு ஆளுநர் எதுக்குன்னு கேட்டது யாரு? திமுக காரனுங்க. இவர்கள் தான் வந்து ஆளுநர் ரவியை மாற்ற வேண்டும் சொன்னது. ஆளுநர் வந்து அரசியல் செய்கிறார்னு சொன்னது. ஆளுநர் குறிப்பாக இந்த bjp யோட சித்தாந்தம் தமிழ்நாட்டுக்கு தேவையில்லைன்னு இவங்க தான் சொன்னாங்க.
காலங்காத்தால உனக்கு குறவழி வரைக்கும் சோத்த போட்டு வண்டியில ஏத்திட்டு வந்ததுக்கு உன்னால என்ன பண்ண முடியுமோ அதை பண்ணிட்டேன்.
அங்க நீங்க போன பிறகு பார்த்தீங்கன்னாக்கா அங்க யார் அழைக்கப்பட்டிருந்தாருன்னு பார்த்தீங்கன்னா annamalai. annamalai இங்கே வந்த பொழுது ஏவாவேலு annamalai கை கரங்களை பற்றி கொண்டு அவர் பேசின காணொலி நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா அப்படி பிடிச்சிக்கிட்டு அப்படியே குனிஞ்சு குலுக்கிக்கிட்டு அப்படியே இது பண்ணிக்கிட்டு
annamalaiயுடன் தனியாக அமைச்சர் ஏவா வேலு பேசிய அந்த காட்சிகள் வெளியாகி இருக்கிறது. அவருடைய கையை பிடித்துக் கொண்டு ஏவா வேலு பேசக்கூடிய காட்சிகளை பார்த்துக் கொண்டிருக்கிறோம்.
அமைச்சர் ஏவா வேலு அவரது கையை பிடித்துக் கொண்டு காதில் ரகசியம் சொல்வதைப் போல உரையாடி கொண்டிருந்தார்.
என்ன தெரிஞ்சு சொல்லுங்க பாப்போம். அண்ணே dmk fails ஒன்று டூன்னு உன் பாடு வெளியிட்டுக்கிட்டே இருக்கிற செந்தில் பாலாஜி ஒத்த பில்லு கேட்டதுக்கு ஒரு வருஷத்துக்கு மேலே உள்ள உட்கார வச்சிருக்கிற, நான் வேற பைத்தியக்கார பையன் மாதிரி வந்து நான் வந்து எவ்வளோ சொத்து இருக்குன்னு எனக்கே தெரியாத வேற பேசி வச்சிருக்கேன், நீ பாட்டு தேர்தலுக்கு தெருல விட்டுறார சாமின்னு சொல்லி தானே கெஞ்சினீங்க.
கண்டு விட்டாளையா, சூச்சமத்தை கண்டு விட்டாளே.
எந்த சூழல்லையும் எங்களுக்கும் உங்களுக்கும் ஒத்தே வரான்னு சொல்லிட்டு எப்படா சித்தாந்த ரீதியாக கோட்பாடு ரீதியாக இவ்வளோ எதிரியாக இருக்கிற மட்டும் நீ போய் கெட்டி பிடிச்சி காலில் அப்படியே உருளாத ஒரே உருளை உங்களால் எப்படி முடியுதுன்னு ஒரு கேள்வி எழுப்புறாங்கல்ல, இதற்கு திமுக என்ன பதில் சொல்லும்?
திமுக என்ற கட்சியினுடைய நிலைப்பாடு ஆளுநர் மாளிகையில் நடைபெறும் தேநீர் விருந்தை புறக்கணிக்க வேண்டும் என்பது. ஆனால் தமிழ்நாடு அரசினுடைய முடிவு அதில் கலந்து கொள்ள வேண்டும் என்பது.
பாஸ், அப்ப நம்ம காட்டையும் கொடுக்கிறோம் கொடுக்கிறோம். அப்படி பச்சையா சொல்ல முடியாது, ஒரு யூகமா சொல்லலாம்.
யோ எதை வேணாலும் நீ சொல்லுவியா அப்படின்னு உங்களுக்கு தோணும்.
சித்தாந்த ரீதியாக உங்களுக்கு ஒத்து வராது, கட்சி ரீதியாக ஒத்து வராது. annamalaiயை ஃபோன் போட்டு நீ கூப்பிடுற, கேட்டால் அரசியல் நாகரிகம்னு சொல்கிறீங்க. அரசியல் நாகரிகத்தின்படி நீங்கள் எல்லாத்தையும் கூப்பிடுறீங்கனாக்கா சீமானை ஏன் கூப்பிடல? கூப்பிட்டுருக்கணும்ல. அப்போது உங்களுக்கு வந்து சீமான் ஆகாத ஆளாயிட்டார், annamalai ஆகக்கூடிய ஆளாயிட்டார்னா ஏன் ஆகக்கூடிய ஆளாக மாறினார் annamalai?
என்ன பங்கு மாட்டிக்கிட்ட பங்கு.
இப்ப எனக்காக நீங்க ஒரு குத்து குத்துனா குறைஞ்சா போயிருவீங்க. சரி பாச கரப்ப ஒரே ஒரு குத்த குத்தி விட்டு போவோம். வாடாங்க. போதுமில்லடா, போடா.